லவி காய்ஸ், நீங்க ஒரு ஐஸ்கிரீம் லவரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம தமிழ்நாட்டிலே first time ice Bay launch பண்ணியிருந்தாங்க. அந்த கடையோட ஓப்பனிங் தான் நானே என் ஃப்ரெண்டும் போயிருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே பலூன் ஆர்ச்லாம் போட்டு பட்டை கிளப்பிட்டாங்க. நானே என் ஃப்ரெண்டும் கடைக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ள போய் பார்த்தா கடை செட்டப்லாம் சும்மா அட்டகாசமாட்டு பண்ணி வச்சிருந்தாங்க. கடைக்கு உள்ள ஆம்பியன்ஸ் செட்டப்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாட்டு சூப்பராட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐஸ் பெட்டியை திறந்து பார்த்தா என்னென்ன ஃபிளேவர்ல ஐஸ்கிரீம் உண்டோ எல்லா ஃபிளேவரும் ஐஸ்கிரீமும் இருந்துச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் ஒரு நாலு ஃபிளேவர்ல ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தோம். நான் அந்த பாதாம் ஐஸ்கிரீம் எடுத்து குடிச்சு பார்த்தேன். டேஸ்ட் மேலே சூப்பராட்டு இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு ஓரியோ ஐஸ்கிரீம் எடுத்து குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்லவே முடியல, அப்படி இருக்கு டேஸ்ட், தர மாட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லங்க, அவங்க கடையில வாட்டர் குல்ஃபில மாதிரி இருக்குது. அதுலயே ஒரு அஞ்சு ஃபிளேவர் வாங்கிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் மேல உச்ச கட்டமாட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தான். நம்ம தம்பி கிரீன் ஆப்பிள் ஃபிளேவர் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தான். வாட்டர் குல்ஃபிலாம் பாத்தீங்கன்னா வெறும் டென் ருபீஸ் தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. டேஸ்ட் எல்லாம் சும்மா தர மாட்டு இருந்துச்சு. இவங்க கடையில ரொம்பவே ஃபேமஸான லோட்டஸ் குல்ஃபியும் ஜாக் ஃப்ரூட் குல்ஃபியும் தான் வாங்கியிருந்தோம். அதை குடிச்சு பார்த்தோம். டேஸ்ட் மேல அல்டிமேட்டா இருந்துச்சு. நம்பர் ஒன் ஐஸ்கிரீம்னு சொல்லி சொல்லலாம். ஐஸ்கிரீம் ஃபிளேவர்லாம் கூட அப்படியே இருந்துச்சு. ஐஸ்கிரீம் ஹை பிரைஸே நாற்பது ரூபா தான். நீங்களும் மறக்காம இந்த கடையில ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம அழகிய மண்டபம் முஸ்லீம் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பக்கத்துல தான் மக்களே இருக்கு. நீங்களும் மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.